அம்மா உன்னை பார்த்தாலே பாவமாக இருக்குது, இவன் வந்து ஒழுங்கா இல்லை, பசங்களை போட்டு அடிக்கிறான், சாப்பாடுங்களில் மண்ணை வாரி போட தட்டி விட செய்ய இப்படி இருக்கிறாம்மா, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் காட்டுங்க அப்படின்னாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜிஹெச்சில் போய் ப ஃபஸ்ட்டு எக்மோரில் காமிச்சோம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அவங்க டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, அவன் நாளடைவில் சரியாயிடும்மா, இப்போ சின்ன பையன் அப்படின்னாங்க. இந்த பாத்ரூம் போகிறது இது மாதிரிலாம் பண்ணி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க சார் அப்படின்னு. நாளடைவில் சரியாயிடும், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. திருப்பி எடுத்துகிட்டு போய் ஜிஹெச்சில் காமிச்சேன். அப்போ அவனுக்கு வந்து கொஞ்சம் நம்மளை விட மூளை வளர்ச்சி கம்மிம்மா, நம்மளோடைய கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதுலேயும் இவன் வந்து ரொம்ப இதாகிட்டான்.
பேசுவானா?
நல்லா பேசுவாம்மா, நல்லா பேசுவான். இப்போ நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இவனையாம்மா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டுருவீங்க. அப்படி செய்வான் அவன். இப்போ கூட்டிகிட்டு போய் காமிச்சேன். அப்புறம் அங்கே போய் காமிச்சு ச தீர்வாகலன்னு ஸ்டான்லியில் காமிச்சு, ஸ்டான்லியிலேருந்து தீர்வாகலன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே இவனை இங்கே வச்சு பார்க்க முடியாது, நீங்கள் அயனாவரம் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே போய் காமிச்சு கவுன்சிலிங் எடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க.